எனக்கும் இந்த இவங்களோட எனக்கு இப்போ நான் வேலை பார்த்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆறுலேயோ நான் எஸ்பி கோயம்புத்தூராக இருந்தேன். அந்த காலத்தில் எனக்கும் உங்களுக்கும் எந்த வித அறிமுகமும் கிடையாது. அதில் நியூஸ் என்னை பார்த்துட்டு வீட்டில் சொன்னாங்க. அப்புறம் உங்கள் மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து காட்டினாரு. அந்த ஆடியோ, அந்த அம்மா கொடுத்துருக்க ஆடியோ கிளிப்பிங்கை பார்த்தேன், ஆடியோ ரெக்கார்டிங். அந்த அம்மா அந்த காரியம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, காரியம்னா அது பொறுத்த வரைக்கும் சூசைடு சொல்கிறாங்க, அந்த காரில் மருந்து குடிச்சிட்டு செத்து போச்சு பாப்பா அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்கல்ல. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வினாடிகளுக்கு முன்னாடி இருக்கிறத அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து அந்த இதை கேட்ட பிறகு தான் சரி நல்லா இல்லை, அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், எப்படி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பண்ணி நான் என்னுடைய தனிப்பட்ட இதில் நான் உள்ள வரேன். இவங்க என்னை கூப்பிடலை, இவங்களுக்கு எனக்கும் பழக்கம் கிடையாது. நானாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய இதில் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். விவசாய சங்க மீட்டிங் முடிஞ்சிச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு இங்கே தான் வர்றேன். வந்திருக்க போகும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் மூவிங்காக இருந்தது. பாப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மற்றதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டு டாக் இருந்தது, ரொம்ப மெச்சூர்டாக பேசிச்சு பாவம். சின்ன வயசு இருபத்தேழு வயசுக்குள்ள அப்படி சாப்பிடுங்கும் போது என்னுடைய டியூட்டிக்காக தான் இங்கே வந்தேன், என்னுடைய கடமையில் நான் வந்தேன். வந்து பார்த்துட்டு இப்போ உங்களோட பேசினேன். இப்போது இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த அம்மா கடைசியில் அந்த இறப்பதற்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்க இல்லையா, அது வந்து ஒரு மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். இது போக இவங்க ரொம்ப கொஞ்சம் வெல் இன்ஃபார்ம்டாக வேற இருக்காங்க. இவருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கவுன்சில் இருக்காங்க, கூடிய இருக்கிறாங்க, மிஸ்டர் கவுன்சில், யங் அட்வொகேட்டு அவங்க வர்றாங்க. சார் கவுன்சில் வந்துக்கிட்டு இருக்காங்க, கவுன்சிலையும் கூட இருக்கிறாங்க. கவுன்சில்ட்டையும் நான் பேசினேன். மொத்தத்தில் எஃப்ஐஆர் படித்து காட்டினாங்க, ஆனால் அதையும் பார்த்தேன். அது சாதாரணமாக கொடுத்துருக்காங்க, suicide one seventy four unnatural death, இப்போ ஒன் நைன்டி ஃபோர் பாக புதுசு கோர்ட்டில் அதுதான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பாப்பா இறந்ததுக்கு முன்னாடி கொடுத்தது மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்கான்ட்ரவர்டிபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அதை இவங்களோ அவங்களோ எவ்வளோ பெரிய கொம்பன் டிஃபென்ஸால கூட உடைக்க முடியாது. பெரிய டிஃபென்ஸ் லாயராக இருந்தால் கூட அதை உடைக்க முடியாது. Immediately before the act of suicide she has given. அது மனசுக்குள்ள ரெண்டா பிரிக்குது. மென்டல் டார்ச்சர் எவன் பண்ணா, ஃபிசிக்கல் டார்ச்சர் யார் பண்ணாங்கிறத ரெண்டா பிரித்து கொடுக்குது புள்ள. ஆனால் சொல்ல போகும்போது மற்றது வேற கண்டென்ட்லாம் இல்லை. டார்ச்சர்னால நான் முடிச்சுக்கிறேன், அதோடைய டெத், அது அதோடைய இது போக இன்னொரு வார்த்தை, என்னால் இன்னொரு திருமணம் பண்ணி என்னோட வாழ்றது எனக்கு அது அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை நான். ரெண்டாவது நான் வெளியில தான் பெரிய தைரியமாக நான் காட்டிக்கிட்டேன், நான் அப்படி இல்லைப்பா அப்படிலாம் சொல்ல போகும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டை ஏற்கனவே அந்த கார்லேயே எடுத்து சீஸ் பண்ணியிருக்காங்க. கார்லேயே சீஸ் பண்ணி கோர்ட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் எடுத்திருக்காரு, இன்வெஸ்டிகேட்டர் எடுத்திருக்காரு. எடுத்து எனக்கு தெரிஞ்ச அட்வொகேட் மூலமாக அதை
கோர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணியாச்சு.
கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க லேபரேட்டரி லேபரேட்டரி சார் கொஞ்சம் வருங்க, லேபுக்கு போயிடும். போயிடுச்சுன்னா அதில் அவங்க டெக்னிக்கலாக ஒரு எக்ஸ்பெக்ட் ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது ஒன்றும் அது ஒன்று போதும் அவங்களுக்கு. அதில் வந்து ஃபேப்ரிகேஷன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு எவிடன்ஸை வச்சே ட்ரையல் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே அவங்க கண்டிப்பாக தண்டிச்சு போடுவாங்க. என்னுடைய கணக்கு, என்னுடைய இதில் கொடுத்துருவாங்க. இது போக ஃபர்தராக ஏதோ டௌரி டிமாண்டெல்லாம் இருக்க வரையும் அப்படிலாம் சொன்னாங்க. அதை அவங்க ஆர்டிஓ அவர் கொடு அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. ஆர்டிஓ கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் ஒரு இன் அவர் அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை கொடுப்பாரு. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ஏதாவது எவ்வளோ யார் யார் எது கொடுத்தாலும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் ட்ரையல் கோர்ட் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த இதில் இன்ன வரைக்கும் டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. டெத் வித் இன் செவன் இயர்ஸ்னால அவங்க தான் பண்ணணும். அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே மட்டும் இல்லாமல் த்ரூ சட்டம் அது இது வந்து டெத் வித் இன் எத்தனை நாள் சார்?
Seventy eight.
அப்போ செவன்டி எயிட் டேஸ் அப்படின்னு தான் வருது. அதுல எல்லாம் பண்ணும்போது பெற்றவங்களுக்கு அந்த வலி இருக்கும், தாங்க முடியாது, வலி ரொம்ப வடு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழக்குகளை எஸ்பி முன்னோர் வரும் அப்படின்னு மாவட்ட எஸ்பி இருக்கிறாங்க, அவங்களே முன் வந்து செய்யணும். ஆனால் மாவட்ட எஸ்பி இது மாதிரி வழக்குகளை இதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இழைக்கப்பட்ட கொடூரம் இல்லையா, இது மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா இது இவங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்கிறேன் பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில இல்லை, தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இது பெரிய வருத்தம். நீங்கள் எஸ்பி எஸ்பி மாவட்ட எஸ்பின்னு சொல்லி பெரிய கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் முப்பத்தெட்டு எஸ்பி முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்க யாராவது ஒரு ஆள் இந்த கவர்மெண்ட்லேயோ இந்த நாலு வருஷத்துக்குள்ள இதே மாதிரி இன்சிடென்ட்ல இப்படி நடந்திருக்கு, பச்சை குழந்தைய கூட கொண்டுருவா, இதெல்லாம் பெரிய gravest of the grave crime. என்னுடைய டியூட்டியில் என்னுடைய கடமையில இதை நான் டியூட்டியில் இது எனக்கு சார்ஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நான் எடுத்துக்கிறேன்னா என் வாழ்க்கையில காக்கி சட்டை போடல கொடியிலும் கொடூரமான குற்றம் இது வேற எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்கன்னா அவங்க இந்த சமுதாயத்துல ஈடுபாடு இன்வால்மெண்ட் இருக்குங்கிறத நல்லா காட்டலாம். ஏற்கனவே போலீஸ் லெஜிட்டிமேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா போலீஸ் அதிகாரத்தையும் அதனுடைய செயல்பாட்டையும் பொதுமக்கள் வந்து அதை வச்சு பார்த்து நம்பிக்கை வைப்பாங்க. ஆ நல்லா இருக்குங்க, நேர்மையானவங்க. நம்ம இப்ப எங்க பார்த்தாலும் போலீஸ் லெஜிட்டிமே அடி வாங்கி தொங்குது. போலீஸோட லெஜிட்டிமேட் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கே கூட பயமா இருக்கு, என்னை போலீஸ் ஆஃபீஸர் ஏத்துக்கிடுவாங்களா அப்படி அந்த அளவுக்கு மனக்கவலை. எங்க பார்த்தாலும் ஸ்டேஷன்ல போட்டு அடிக்கிறான் இடிக்கிறான்ற. அப்போ சூப்பர்வைசரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. Super supervisory institution additional D G, D G P, I G இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா? இவங்கெல்லாம் இறந்துட்டாங்களா? இல்லை ஒருவேளை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவங்க ஊமி ஆயிட்டாங்களா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மாதிரிலாம் வருது. அப்படின்னா இவங்கெல்லாம் இருந்தா இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, காவல் நிலையங்கள்ல நடக்காது. இதனுடைய விளைவு வந்து எனக்கு ஒரு கடமை இருக்கு. நான் முப்பது வருஷம் இந்த காவல் நிலையத்துல உழைச்சவன். இந்த காவல் நிலையத்துல உழைக்க போகும்போது அதனுடைய பெருமையை சிர சிரமம் பார்க்காம மெது மெதுவா கட்டி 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 இந்த எஸ்பியா இந்த மாவட்டமா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஓரளவுக்கு சிறும பெருமை சேர்த்தனா வந்து வெளிநாட்டுக்காரங்க உங்க மாதிரி பிரஸ்காரங்க சொல்லணும், சிறுமை சேர்க்காம இருந்தேன். அந்த கடமையில நான் வந்து இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் எஸ்பிஸ் வரணும், முக்கியமா லேடி எஸ்பிஸ் வரணும். உதாரணத்துக்கு இது போக ஐஜின்னு ஒரு ஆள் இருப்பார் இங்க. அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு கடமை இருக்கு, அவர் விட்டு விலக முடியாது. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேலை தெரியல அப்படின்னா வேலைன்னா நாலேஜ் ரிலேட்டிங் டு லா.
relating to procedure and practice regarding investigation தெரியாதனாலையும் பய உணர்வுல அந்த கா பாக்ஸில் போய் நிற்க, இவர் நிற்பார், கேள்வி கேட்பார். அந்த பாக்ஸில் நிற்கிறதுக்கு அவங்க பயந்துக்கிறாங்க. ஏன்னா ஹெவி ஹெட்டட் லாயர்ஸ் வந்து கிண்டி கிழங்கு எடுப்பாங்க. கிராஸ் கிழக்கெல்லாம் போகும்போது சில நேரங்களில் இன்சல்ட்டிங் கொஸ்டின்ஸ்லாம் என்னையெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா பப்ளிக் லைஃப்பில் வந்துட்டோம்னா பெரிய பெரிய வேலைகளை கடமையில செல்லும் போது சில சிராய்ப்பெல்லாம் ஏற்படத்தான் இதெல்லாம் இருந்துட்டு. ஏன்னா பொதுமக்கள் அவங்க சேலரி கொடுக்கறதுக்காக மட்டும், டேக்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டும், சம்பளம் கொடுக்கறதுக்காக மட்டும் நம்ம வேலை பார்க்கணும். அப்படிப்பட்ட வேலை இல்லை. இந்த வேலை வந்து service to the cause of victims of crime. Repeat, service to the cause of victims of crime. That should be the religion of a police officer. Police ஆஃபீஸரோட மதம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மதமாக இருக்க முடியாது. ஏழைகளுக்கு, கிரைமால பாதிக்கப்பட்ட ஏழைகளுக்கு அவங்களுக்கு தொண்டு செய்யறது அவங்களுடைய மதமா அவங்க ஏற்றுக்கிடணும் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும். இது ஒரு பெரிய அட்வைசரியா எடுத்து நான் ஏதோ பெரிய கிழிச்சவன் சொல்ற மாதிரி எடுக்கக்கூடாது. நெகட்டிவ் அவங்க என்னைய பார்க்கக்கூடாது, முன் வரணும். இதுக்கு காரணம் என்ன, மொழி தெரியாதவங்களை கொண்டாந்து உள்ள தள்ளுறாங்க. நல்லா பேசுறா சார், ஏன் பேசுறான்னு வந்து எடுக்க வேண்டியதானே கேச. நல்லா தமிழ் பாடம்லாம் போடுறேன், நல்ல பாடியெல்லாம் பாடெல்லாம் போடுறாரு, வா உள்ள இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. சேலரி கொடுக்கறத வச்சு நான் ஒன்று சொல்லலை, உன்னுடைய இன்வால்மெண்ட் என்ன? குத்துக்கல் மாதிரி உட்கார முடியாது. கேட்டால் சூப்பர்வைசர் ஆஃபீஸர், நாலடி ஆஃபீஸர், இது எவ்வளோ நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன்? எவ்வளோ நாளைக்கு? இப்போ கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ போலீஸ் லெஜிட்டிமேஷன் ஏற்றுக்கொள்ள தன்மை எங்க வந்து நிற்கிது? கிட்டத்தட்ட நெருக்கி பத்து இருபதுக்கு வந்துருச்சு. தொண்ணூறு பேர் போலீஸ் வேண்டாம்னு சொல்றக்கூடிய அளவுக்கு நிகழ்வு நடக்கும்போது எஸ்பிக்கள் முன்ன வந்து இந்த போலீஸினுடைய இமேஜை காப்பாற்றணும். அப்படி காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ்பி இந்த கேஸை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இது மாதிரி வழக்குகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பம் என்ன செய்யும்? எஸ்பியே வந்து விசாரிக்கிறார் சார், எங்களுக்கு மனசுல நல்ல தைரியம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கதா நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். That's all. இப்போ எதுவும் கேள்வி கேட்கணும்னா சைல்டு விட்னஸ், ஐயாவுக்கு எவ்வளோ வயது? Fourteen years is a child. இவருடைய எவிடன்ஸை கண்டிப்பாக கோர்ட்டில் ப்ரொடியூஸ் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். அட்வொகேட்டுக்கு சொல்லி கொஞ்சம் அந்த டிஎஸ்பியினுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். மெயில் ஐடிக்கு ரிக்வஸ்டிங்காக எழுதுங்க, அவரை உள்ளத்தை பாதிக்காத மாதிரி, டோவரை டாமினேட் பண்ணி மிரட்டிடாம கொள்ளாம அந்த வாய்ஸை ரொம்ப kindly have the child witness number one, principal witness number two, principal அவங்களோட wife and the principal witness is brother. இவர்கிட்ட ரெண்டு மணி நேரம் அந்த பாப்பா பேசியிருக்கு ஆஸ்திரேலியா. இவர் in Australia, he was in Australia. ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறதுனால இவங்க எல்லாத்தையுமே இவங்களுடைய எவிடன்ஸை வந்து என்னைக்கும் பேப்பர் எடுத்து எழுதுவாங்க எஸ்ஐ. இது தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன், எல்லா பொதுமக்களும் பார்த்துக்க. என்னைக்கு பேப்பர் எடுத்து எழுதுறாங்களோ எஸ்ஐ எழுதுவாங்க, இன்ஸ்பெக்டர் எழுத. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பைசாவுக்கு லாயக்கு இல்லாது. இன்னைக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ வீடியோல தான் ரெக்கார்ட் பண்ண. ஆடியோ வீடியோ இல்லைன்னா எழுத போகும்போது படிச்சு பார்த்தீங்கன்னா யார் சொன்னா மூஞ்சி பாவம்னா அது எழுத்துல இருக்குமா? இல்லை. இதுல பார்த்து இப்போ நான் பேசுறது அம்புட்டு அதில் எழுதிக்கிறீங்க. என்னுடைய உணர்வு, முகம், எக்ஸ்பிரஷன் எல்லாமே கோர்ட்டுக்கு தெரியும்.
ரியலா நடக்கிறத கொண்டு போய் அப்படியே கிராஃபிக்கா காட்ட போகும்போது அது சட்டத்துல இடம் இருக்கு. அது ரொம்ப நாளா வந்துருச்சு. இதை போலீஸ்ல பண்றதே கிடையாது. பண்ணிட்டு என்ன செய்வாங்க, உங்களை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு திருப்பி அதை போட்டு காட்டணும். உதாரணத்துக்கு இதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் என்னோட இட்ட திருப்பி போட்டு காட்டுறீங்க, பாக்குறேன். பார்த்த பிறகு திருப்பி சார் எப்படி கரெக்டா இருக்கு, நான் என்னைய கேட்டீங்க, நான் சொன்னேன், திருப்பி போட்டு காட்டுனீங்க, நான் பார்த்தேன், நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி அதில் ரெக்கார்ட் ஆகிடும். ஒரு அட்டஸ்டேஷன் நான் கொடுப்பேன். அதை கொண்டு போய் கோர்ட்டில் அவங்க போய் கொடுக்கணும். இதுதான் இதுதான் பண்ணணும் போலீஸ்ல. என்னைக்கு பேப்பர் எடுத்து எழுதுனா அது ஊரே ஏமாத்துற வேலை. அது ஒன் சிக்ஸ்டி ஒன்ல எழுத பேப்பர் எழுதுவான், கீழே இவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க மாட்டாங்க, எழுதுன இவங்கள்ட்ட கொடுக்கவும் மாட்டாங்க காப்பி, சட்டத்தில் இடம் இல்லை. ஸோ நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். இதுன்னா என்னையும் நீங்க விசாரிக்கிறீங்க, நான் எனக்கு பின்னாடி ஒரு ஆள் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்காரு என்னுடைய டிரைவர், எனக்கும் ஒரு காப்பி கடை கேட்டால் கொடுப்பீங்க, கொடுக்க மறுத்தீங்க, என் டிரைவர்கிட்ட இருக்கு, ரெண்டுக்கும் இருக்கு. டோட்டலாக பார்த்தோன்னா எத்தனை வார்த்தைன்னு வந்துடும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா இத்தனை வார்த்தை வரும். அதில் மேனிப்புலேஷனுக்கு வாய்ப்பே இருக்காது. That's all sir. Next.
அந்த இவங்க மதர் இன்லா வந்து அந்த கைது பண்றதுல கொஞ்சம் தாமதமாகிட்டு இருந்தது. அந்த பையன்.
உண்மை இல்லையா சார்? ரைட் சார், தாமதம்லாம் ஆகட்டும். இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்களா இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போடுறதுனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், இதில் அரெஸ்ட்டுங்கிறத பெருசாக எடுத்துக்கிட கூடாது. என்ன காரணம்னா, பெரிய இன்வெஸ்டிகேட்டராக இருந்தால் அரெஸ்ட் பண்ணாமல் ஓட விட்டு தான் நாங்கள் எவிடன்ஸ் எடுப்போம். அது உங்கள்கிட்ட பேச முடியாது. ஓட விட்டுக்கிட்டே இருப்போம், ஓட விட்டு எவிடன்ஸ் எடுப்போம், ஓட விட்டு அவன் அப்ஸ்காண்டி ஆகி ஃபியூஜிட்டிவ் ஆகி சொல்லிலாம் எடுப்போம். அதை பேப்பரில் ஓப்பனாக பேச முடியல எனக்கு. எவ்வளோ பெரிய இன்வெஸ்டிகேட்டர் என்னையும் சில பேர் குதறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறிக்கிட்டு தான் இப்போ ரிட்டையர்ட் ஆன லைஃப்பில், ரிட்டையர்ட் ஆன பிறகு அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. கோயில்களுக்கு பார்க்குறேன், கோயில்களுடைய தெய்வ விக்கிரகங்களை அதை அது சம்மந்தமாக பார்க்குறேன். இந்த மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸில் ரொம்ப எனக்கு இது மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் போது பார்க்க போகும்போது பழைய போலீஸ் ஆஃபீஸர் நான் நான் ஒரு வழக்கை சேலத்தில் கையாண்டேன். அந்த வழக்கு வந்து செத்து போன பாப்பா வந்து பதிமூணு வயசு பாப்பா, ஸ்ரீமதின்னு சொல்லுவாங்க அவள் பேர். அவள் ஆத்தா பேர் விஜயலட்சுமி. அவளுக்கு இருபத்தி மூணு வயசு. அவள் அந்த லாக்டேட்டிங் மாதிரி தானே பால் கொடுப்பா பாப்பா, அந்த ஸ்டேஜில் இருக்கா. அவளை ரேப் பண்ணி கொண்டு போட்டாங்க. ரெண்டையும் கொண்டு போட்டு தீ வச்சு கொளுத்தி டௌரி சூசைடு காட்டிவிட்டான் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பியும் ஏடிஎஸ்பியும் ஒரு பொம்பளை ஏடிஎஸ்பியும் எல்லாம் விசாரிக்கிறாங்க. அஞ்சாவது நாளில் நான் எனக்கு எங்கே எது செத்தாலும் வீடியோவும் ஃபோட்டோ காப்பியும் எனக்கு வரணும். ஃபோட்டோ காப்பியை பார்த்த உடனே ரெண்டு ரெண்டரை மணிக்கு ரிட்டையர் ஆவேன். விடிய காலையில் ரெண்டரை மணிக்கு காலையில் ரிட்டையர் ஆகணும், படுக்கணும். காலையில் அஞ்சரைக்கு எந்திரிப்பேன். ரெண்டரை மணிக்கு பார்க்க போகும்போது I detect, no this is murder, bring the car. எடுத்துட்டு நேராக போகிறோம், ஏற்காடு போய் தூக்குறோம், எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வரோம். மற்றது கேட்காதீங்க. கிளீனாக கல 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 கலன்னு சொல்கிறான். இன்னைக்கு அவனுக்கு ஐம்பத்தி நாலு வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். குற்றம் நடந்தது ரெண்டாயிரத்தி மூணு. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு யோசிச்சு பாருங்க. அரெஸ்ட் ஆனதுலேருந்து அவன் வெளியவே வரல, பெயிலும் கிடையாது, ட்ரையல்ல அப்படியே ஒட்டி தண்டனை வாங்கி உள்ள வச்சிருக்கேன்.
என் கடமையை நான் ஒழுங்காக தான் செய்கிறேன், சம்பளத்துக்காக நான் செய்யவே இல்லை. அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஐடல் வின்சியில் இருபத்தொம்போது மாதம் நான் வேலை பார்த்தேன், ஒத்த பைசா கூட சம்பளம் வாங்கலை, நம்பவே மாட்டீங்க, தெய்வ சத்தியம். ஹைகோர்ட்டு எனக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணாங்க, அதையும் நான் வாங்கிக்கல. பீத்திக்கிறதுக்காக சொல்லலை, இன்வால்மெண்ட் வேணும். என்ன கொடுக்க மேலே போக போகிறோம், கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நல்லா ஒழுங்காக செலவழிச்சுட்டு உங்கள் மாதிரி ஆளுகள்கிட்ட மனுஷன் நல்ல வேண்டாம் அவன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். அயோக்கியப்ப உள்ள ஒன்னா நம்பர், ஐயோ இந்த மீசக்காரன் போறான் பாருங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமானவன் கிடையாது, குள்ளி அடிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அதுக்காக நான் செஞ்சிருக்கேன், போதும் சார் நெக்ஸ்ட்.